ஸ்ரீ ம்ருத்யுஞ்ஜய அஷ்டோத்தர சதநாமாவளி. மிருத்யுஞ்சய அப்படின்னு சொன்னாக்க மிருத்யுவை ஜெயிக்கும், வெற்றி கொள்ளும் அப்படின்னு. மிருத்யுனா மரணம் அப்படின்னு அர்த்தம். மரணத்தை வென்று, காலனை வென்று, நல்ல தீர்காயுசோட, நல்ல திடகாத்திரமாக ஆரோக்கியத்தோட இருக்கிறதுக்கு நாம் சிவபெருமானை வணங்கும் விதமாக இந்த மிருத்யுஞ்சய அஷ்டோத்திரம் கூறப்பட்டிருக்கிறது. இதில் வரும் 108 நாமாக்களை சொல்லி சிவனுக்கு உகந்த நாள் திங்கட்கிழமை. திங்கட்கிழமைகளில் மாலை வேளைகளில் அல்லது பிரதோஷ நாட்களில் மாலை வேளைகளில் வீட்டிலே சிவன் பார்வதி படத்திற்கு விளக்கேற்றி வைத்து பூக்களால் அர்ச்சனை செய்து இந்த அஷ்டோத்திர சதநாமா இயன்றதை நிவேதனம் செய்து மிருத்யுஞ்சயாய நமக என்று சொல்லி சிவபெருமானை வழிபட்டால் காலனை வெல்லும் ஆற்றல் இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைக்கும். அதற்காக அப்படியே ஒரு 120 வயசு 150 வயசு இருப்போம் அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. நமக்கு ஏதாவது வியாதிகள் இருந்து, தீராத வியாதிகள் இருந்து, அல்லது படுத்த படுக்கையாக இருந்து எந்த விதமான நடவடிக்கையிலும் ஈடுபட முடியாமல் உடம்பு சரியில்லாமல் இருப்பவர்கள் இதை சொல்லி வந்தால் உடல்நிலை மெல்ல மெல்ல தேறி ஓரளவுக்கு நடமாடும் நிலைக்கு வந்து அவர்கள் சாதாரணமான இயல்பான வாழ்க்கை வாழலாம். இது இந்த ஸ்லோகத்தின் பலன் இதுதான். அதனால இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் சொல்லி நல்ல ஆரோக்கியமான காலத்தை வெல்லக்கூடிய, காலனை வெல்லும் நல்ல ஆரோக்கியத்தோட ஆயுசோட இருக்கணும் அப்படின்னு நான் சுவாமியை வேண்டிக்கிறேன். நீண்ட ஆயுளை கொடுக்கும் அருமையான இந்த ஸ்லோகத்தை கேட்டோ அல்லது படித்தோ எல்லோரும் நல்ல பலனை பெற வேண்டும். ஓம் பகவதே நமக. ஓம் சதாசிவாய நமக. ஓம் சகல தத்வாத்மகாய நமக. ஓம் சர்வ மந்திர ரூபாய நமக. ஓம் சர்வ யந்திராதிஷ்டிதாய நமக. ஓம் தந்திரஸ்வரூபாய நமக. ஓம் தத்துவ விதூராய நமக. ஓம் பிரம்மருத்ராவதாரிணே நமக. ஓம் நீலகண்டாய நமக. ஓம் பார்வதி பிரியாய நமக. ஓம் சோமசூர்யாக்னிலோச்சனாய. ஓம் பஸ்மோத்தூளித விக்கிரகாய நமக. ஓம் மகாமணிமகுடதாரணாய நமக. ஓம் மாணிக்யபூஷணாய நமக. ஓம் சிருஷ்டிஸ்திதி பிரளயகால ரௌத்ராவதாராய நமக. ஓம் தக்ஷாத்வரத்வம்சகாய நமக.
ஓம் மகாகால பேதகாய நமக. ஓம் மூலாதாரைக நிலையாய நமக. ஓம் தத்வாதீதாய நமக. ஓம் கங்காதராய நமக. ஓம் சர்வதேவாதிதேவாய நமக. ஓம் வேதாந்தசாராய நமக. ஓம் திரிவர்க்க சாதனாய நமக. ஓம் அநேக கோடி பிரம்மாண்ட நாயகாய நமக. ஓம் அனந்தாதிநாககுலபூஷணாய நமக. ஓம் பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் சிதாகாசாய நமக. ஓம் ஆகாசாதிஸ்வரூபாய நமக. ஓம் கிரக நட்சத்திரமாலினே நமக. ஓம் சகலாய நமக. ஓம் கலங்கரஹிதாய நமக. ஓம் சகலலோகைக கர்த்ரே நமக. ஓம் சகலலோகைக பர்த்ரே நமக. ஓம் சகலலோகைக சம்ஹர்த்ரே நமக. ஓம் சகல நிகம குஹ்யாய நமக. ஓம் சகல வேதாந்த பாரகாய நமக. ஓம் சகலலோகைக வரப்பிரதாய நமக. ஓம் சகலலோகைக சங்கராய நமக. ஓம் சசாங்கசேகராய நமக. ஓம் சாஸ்வத நிஜாவாசாய நமக. ஓம் நிராபாசாய நமக. ஓம் நிராமயாய நமக. ஓம் நிர்லோபாய நமக. ஓம் நிர்மோகாய நமக. ஓம் நிர்மதாய நமக. ஓம் நிশ্চিந்தாய நமக. ஓம் நிரகங்காராய நமக. ஓம் நிராகுலாய நமக. ஓம் நிஷ்கலங்காய நமக. ஓம் நிர்குணாய நமக. ஓம் நிஷ்காமாய நமக. ஓம் நிருபப்ளவாய நமக. ஓம் நிரவத்யாய நமக. ஓம் நிரந்தராய நமக. ஓம் நிஷ்காரணாய நமக. ஓம் நிராதங்காய நமக. ஓம் நிஷ்பிரபஞ்சாய நமக. ஓம் நிஸ்ஸங்காய நமக. ஓம் நிர்த்வந்த்வாய நமக. ஓம் நிராதாராய நமக. ஓம் நிரோகாய நமக. ஓம் நிஷ்க்ரோதாய நமக. ஓம் நிர்கமாய நமக. ஓம் நிர்பயாய நமக. ஓம் நிர்விகல்பாய நமக. ஓம் நிர்பேதாய நமக. ஓம் நிஷ்கிரியாய நமக. ஓம் நிஸ்துலாய நமக. ஓம் நிஸ்துலாய நமக. ஓம் நிஸ்சம்சயாய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் நிருபம விபவாய நமக. ஓம் நித்ய சுத்த புத்த பரிபூர்ணாய நமக. ஓம் நித்யாய நமக. ஓம் சுத்தாய நமக. ஓம் புத்தாய நமக. ஓம் பரிபூர்ணாய நமக. ஓம் சச்சிதானந்தாய நமக. ஓம் அத்ருஷ்யாய நமக. ஓம் பரமசாந்தஸ்வரூபாய நமக. ஓம் தேஜோ ரூபாய நமக. ஓம் தேஜோமயாய நமக. ஓம் மகாரௌத்ராய நமக. ஓம் பத்ராவதாராய நமக. ஓம் மகாபைரவாய நமக. ஓம் கல்பாந்தகாய நமக. ஓம் கபாலமாலாதராய நமக. ஓம் கட்வாங்காய நமக. ஓம் கட்கபாசாங்குசதராய நமக. ஓம் டமரு திரிசூல சாபதராய நமக. ஓம் பாணகதா சக்தி பிண்டி பாலதராய நமக. ஓம் தோமர முசல ஓம் தோமரமுசல முத்கரதராய நமக. ஓம் பட்டிச பரசு பரிகாதராய நமக. ஓம் புசுண்டிசிதாக்னி சக்கராத்யயுத தராய நமக. ஓம் பீஷணகார சகசிரமுகாய நமக. ஓம் விகடாட்டஹாச விஸ்பாரிதாய நமக. ஓம் பிரம்மாண்ட மண்டலாய நமக. ஓம் நாகேந்திர குண்டலாய நமக. ஓம் நாகேந்திரஹாராய நமக. ஓம் நாகேந்திர வலயாய நமக. ஓம் நாகேந்திர சர்மதராய நமக. ஓம் நாகேந்திராபரணாய நமக. ஓம் திரியம்பகாய நமக. ஓம் திரிபுராந்தகாய நமக. ஓம் விரூபாக்ஷாய நமக. ஓம் விஸ்வேஸ்வராய நமக. ஓம் விஸ்வரூபாய நமக. ஓம் விஸ்வதோமுகாய நமக. ஓம் மிருத்யுஞ்சயாய நமக. ஓம் ஸ்ரீ மகாமிருத்யுஞ்சயாய நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகாமிருத்யுஞ்சயாய நமோ நமஹ. இதி ஸ்ரீ ம்ருத்யுஞ்ஜய அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.